தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை மருத்துவர் அணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் கோலாகலமாக கொண்டாடினார். தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் எழுபத்தேழாவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக மருத்துவரணி இணைச் செயலாளர் டாக்டர் சரவணன் தலைமையில் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. மதுரை நரிமேட்டில் டாக்டர் சரவணன் ஏற்பாட்டில் எழுபத்தேழு பெண்கள் தீச்சட்டி, எழுபத்தேழு பெண்கள் பால் குடம் மற்றும் எழுபத்தேழு இளைஞர்கள் தீபச்சுடர் ஏந்தி வந்து ஜெயலலிதா படத்திற்கு மரியாதை செய்தனர். மேலும் ஜெயலலிதா பால் அபிசேகம் செய்து மரியாதை செய்தனர். ஆயிரம் க்கும் மேற்பட்ட பொது மக்களுக்கு பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. இதனை தொடர்ந்து மதுரை மாவட்ட நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் பிரிவின் சார்பாக புரட்சித்தலைவி அம்மா அவர்களின் உருவப்படத்திற்கு மலர் அஞ்சலி செலுத்தி பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கப்பட்டது. Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
தமிழகத்தை இன்னைக்கு உள்ள தமிழகமாக நிலைநிறுத்திருக்கக்கூடிய மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், அவர்களோட வழியில் செயல்படக்கூடிய மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடி ஐயா அவர்களுடைய ஆணைக்கிணங்க இன்று இதய தெய்வம் புரட்சி அம்மாவுடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. இந்த விழாவை தமிழகம் முழுவதும், ஏன் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் எல்லாம் பல்வேறு நிலைகளில் கொண்டாடி கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இன்று மதுரை மாவட்டத்தில், மதுரை மாநகரில் இன்னைக்கு இருபத்தி ஆறாவது வார்டில் இன்னைக்கு இந்த நிகழ்வு இன்னைக்கு அம்மாவுக்காக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம். கழக மருத்துவமனை சார்பாக எழுபத்தி ஏழு இளைஞர்கள் மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்ப ஏற்படுத்துவதற்காக இந்த விடியா திமுக ஆட்சியை, இந்த திமுக ஆட்சி எந்த திமுக ஆட்சி அமைவதற்கு இன்றைய முதல்வர் பொய் வாக்குறுதி கொடுத்தாரோ, வருடத்திற்கு பத்து லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு தருவோம்னு சொன்னாங்க. அப்ப எடுத்தீங்கன்னா அஞ்சு வருஷத்துக்கு ஐம்பது லட்சம் பேர் கொடுத்துருக்கணும். இப்ப நெருங்கி இப்ப நாலு வருஷம் ஆயிடுச்சு, நாற்பது லட்சம் பேர் கொடுத்துருக்குறாங்களா? இல்ல. இதே மக்கள்கிட்ட தெரியப்படுத்தும் விதமாக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அம்மாவின் அரசு ஐயா எடப்பாடியார் தலைமையில் அமையக்கூடிய கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று இளைஞர் சமுதாயத்துக்கு நன்மை செய்யும் அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக எழுபத்தி ஏழு இளைஞர்கள் இன்னைக்கு தொடர் ஜோதி ஏந்தி ஒரு தொடர் ஓட்டம் வந்து இன்னைக்கு வந்து அம்மாவுக்கு வந்து இன்னைக்கு அவங்க வீர வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு நாளாக இது நாங்கள் இன்னைக்கு கொண்டாடி எல்லாருடைய இன்னைக்கு நாங்கள் எடுத்துக்கக்கூடிய சூழலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் மாண்புமிகு புரட்சி த தலைவர் வழியில, மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா வழியில செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய புரட்சி தமிழர் எடப்பாடியார், அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், வருங்கால முதல் அமைச்சர், அவர் அமைக்கக்கூடிய கூட்டணி தமிழகத்தில் இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி பெற்று தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு இந்த திமுக ஆட்சி என்னெல்லாம் ஏமாத்தினாங்களோ அதையெல்லாம் தாண்டி அதை விட்டுட்டு புறந்தள்ளி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய விஷயமாக, ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே தன்னை நிரூபித்திருக்கிறார். நான்கரை ஆண்டு காலம் அவர் வந்து தமிழகத்தை முதலமைச்சராக கொரோனா என்ற ஒரு பேரழிவிலிருந்து தமிழகத்தை காப்பாற்றியிருக்கிறார். எத்தனையோ திட்டங்கள், கல்லூரி மாணவர்களுக்கான திட்டங்கள், அவருக்கு திட்டங்களை சொல்லிக்கிட்டே போலாம். நானே ஒரு மருத்துவர், மருத்துவமனை சார்பாக நடத்திக்கிட்டு இருக்கிறோம். மத்திய அரசு நீட்டு தேர்வை கட்டாயமாக்கணும் பொழுது அது எவ்வளவு ராஜதந்திரமாக மக்களுக்கு பயன்படக்கூடிய வகையில அவர் செயல்பட்டாருன்னு தெரியும். ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு அரசு பள்ளி மாணவர்களுக்கு அவர் தமிழகத்தில் இன்னைக்கு அதை வழங்கினார். பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் எந்த மாநிலத்திலும் கிடையாது. இன்னைக்கு திமுக அரசு இருக்கு, ஒரு மெடிக்கல் காலேஜ் திறக்கல. ஹெல்த் மினிஸ்டர் போய் சொன்னாரு, ஒரு காலேஜ் திறக்க போறோம்னு சொன்னாரு. ஆனா நம்ம ஆர்டிஐல கேட்ட வரைக்கும் நேஷனல் மெடிக்கல் கவுன்சிலுக்கு எந்தவித ரெப்ரசன்டேஷனும் போகல. அனுமதி கேட்டு தமிழகத்திலிருந்து போகவில்லை கடிதம். இன்னைக்கு பார்த்துருக்க நாசார திட்டங்கள் நிறைய பார்த்துருக்குறோம். டங்ஸ்டன் திட்டம் திமுகவுடைய அதெல்லாம் அந்த கூட்டோட சேர்ந்து நடந்தது. இன்னைக்கு இருமொழி கொள்கையில திமுக வேஷம் போடுது. நாடாளுமன்றத்தில் பேச வேண்டிய விஷயத்த, டெல்லியில போராட வேண்டியதை மத்திய அலுவலகங்களுக்கு முன்னாடி எதிர்ப்பை காமிக்க வேண்டிய நிலையை மாத்தி கலெக்டர் அலுவலகத்துக்கு முன்னாடி எதிர்ப்பை காமிக்கிறோம்னு மக்கள்கிட்ட வாக்கு வங்கி அரசியலுக்காக நாடகம் ஆடுறாங்க. சிறுபான்மை மக்களை அவங்கள வாக்குகளை வாங்குவதற்காக ம ஜாதி மத இனரவ பிரிவினைவாதத்தை தூண்டக்கூடிய ஒரு அரசாக திமுக அரசு இருக்கின்றது. இது எல்லாம் வந்து இந்த இன்னைக்கு நாங்க அம்மாவுக்கு அம்மாவையும் புரட்சி தலைவரையும் தெய்வமாக நினைத்து இன்னைக்கு அவருக்கு பாலபிஷேகம் எல்லாம் பண்ணியிருக்கிறோம். இந்த இருள் நீங்கி தமிழகத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஒரு உன்னதமான ஒரு ஆட்சி ஐயா எடப்பாடியார் தலைமையில் அமையும். அதுக்கு கழகத்திற்கு கூடிய ஒவ்வொரு நிர்வாகியும் தங்களை அர்ப்பணித்துக் கொள்வோம். இரவு பகலாக வேலை செய்வோம். இருபத்தி ஆறுல இரட்டை இலை சின்னம் மிகப்பெரிய வெற்றி பெறும். முதல்வர் சொல்றாரு இருநூறு தொகுதி இருநூறு தொகுதின்றாரு, அதுவே கிடையாது. மிச்சம் இருக்க முப்பத்தி நாலு வேணா அவங்களுக்கு போகுமே தவிர இருநூறு தொகுதி அதிமுக எடப்பாடி தலைமையில வென்றெடுக்கும் என்று இந்த இடத்துல நாங்கள் சூழலை எடுத்திருக்கிறோம். இன்றிலிருந்து இரவு பகல் துஞ்சாமல் வேலை பார்ப்போம். நன்றி.